அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஐயனார். இந்தியா கூட்டணியில இப்ப பிரச்சனை ஏற்பட்டிருக்கா அப்படின்ற ஒரு கேள்வி எழுந்து கொண்டிருக்கிறது. அது கேள்வியாக மட்டுமல்லாது காங்கிரஸ் கட்சி தரப்புல இருந்தே அது தொடர்பான பல்வேறு விஷயங்கள் இப்ப வெளியே இருக்கு அப்படின்றது இன்னும் அதிர்ச்சிக்குள்ளா இருக்கு அப்படின்றது ரொம்ப முக்கியமானது. ஏன் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே கடந்த ஐந்து மாநில தேர்தலில் காங்கிரஸ் கட்சி பின்னடைவை ஏற்படுத்தியதை அடுத்து காங்கிரஸ் இந்த தவறை செய்யாது அப்படின்றது ரொம்ப முக்கியமாக பார்க்கப்பட்டது. அதாவது இந்தியா கூட்டணி என்ன பண்ணாலும் அதில் இருக்கக்கூடிய கட்சிகளுடைய கோரிக்கையை பரிசீலித்து அதை ஒருங்கிணைத்து செல்லக்கூடிய வேலையை காங்கிரஸ் செய்யும் அப்படின்ட்டு எதிர்பார்க்கப்பட்டது. இப்போ என்ன ஆயிருக்கு அப்படின்றது ரொம்ப முக்கியம். ஏன்னா பிஜேபி என்னும் சக்தியை வீழ்த்த இங்க இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய எதிர்கட்சிகள் கைகோர்க்க வேண்டும் அப்படின்றதான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அதன் அடிப்படையில தான் இந்தியா கூட்டணி உருவாகுது அப்படின்ட்டு கூட சொல்லலாம். அப்ப இவர்களுக்குள்ள பல்வேறு விதமான கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் அவர்களுடைய ஒற்றை நோக்கமாக இருந்தது பிஜேபியை வீழ்த்த வேண்டும் அப்படின்ற ஒரு ஆயுதம் தான். அதன் அடிப்படையில தான் எல்லாரும் ஒன்று சேர்ந்தார்கள். இன்கேஸ் பிஜேபியை கூட இதை சொல்லும் பொழுது, இல்லை இந்தியா கூட்டணி வந்து ரொம்ப நாள் நிலைக்காது, அது வந்து சீக்கிரம் வந்து பிரிஞ்சிடும் அப்படின்ட்டு சொல்லும் பொழுது இவர்கள் ஒன்றாக தான் இருந்தாங்க. அதாவது இந்தியா கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகளுடைய ஆதரவாளர்களே வந்து மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்புல இருந்தாங்க அப்படின்ட்டு சொல்லலாம். எல்லாருமே ஒன்று சேருவாங்களா, கெஜ்ரிவால் வருவாரா, இல்லை மம்தா வருவாங்களா அப்படின்ட்டு மிகப்பெரிய ஒரு எதிர்பார்ப்பு இருந்துச்சு. இல்லை சமாஜ்வாதி வருமா அப்படின்ட்டு சமாஜ்வாதி கடைசி வரைக்கும் வரல. அப்ப இப்படி இருக்கும் பொழுது இதையெல்லாம் தகர்த்து இந்தியா கூட்டணி உருவாக்கப்பட்ட பின்பு இந்த ஐந்து மாநில தேர்தலுக்கு முன்பாகவே கூட மிகப்பெரிய ஒரு சக்தி வாய்ந்த மூன்று கூட்டத்தை நடத்தினார்கள். அவர்களுடைய முதல் பொதுக்கூட்டம் என்பது ஆரம்பிக்கப்படக்கூடிய நிலையில மத்திய பிரதேசத்துல அதை அங்க இருக்கக்கூடிய மாநில தலைவர் ரத்து செஞ்சார். இது காங்கிரசின் மீது ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்வியை எழுப்பியது. எப்படி வந்து மூத்த தலைவர் இருக்காங்க, மூத்த தலைவர்கள் இருக்கும் பொழுது இவர் எப்படி ரத்து பண்ணலாம் அப்படின்றதான் மிகப்பெரிய ஒரு கேள்வி. மல்லிகார்ஜுன கார்கே இருக்காரு, இல்ல ராகுல் காந்தி இருக்காங்க, இல்ல சோனியா காந்தி இருக்காங்க, இவர்கள் யாருன்னா ஒருத்தவங்க சொல்லியிருந்தா அது மிகப்பெரிய ஒரு விஷயத்துக்கு ஆளாயிருக்குமா அப்படின்னு கிடையாது. ஆனா அங்க இருக்கக்கூடிய மாநில தலைவர் அந்த கூட்டத்தை கேன்சல் பண்ணும் பொழுது அப்ப காங்கிரஸ் இங்க இருக்கக்கூடிய அதாவது உள்ளூர் லோக்கல் பார்ட்டிஸ் இருப்பாங்க பாத்தீங்களா, அது நீங்க மாநில அளவுல எடுத்துக்கிட்டாலும் சரி, அவர்களுடைய தலைமையை கொண்டு இயங்கி கொண்டிருக்கிறதா, அப்ப தன்னுடைய கட்டுப்பாட்டுல வச்சு இல்லையா, அவர்களை வந்து அடக்கிறது ரொம்ப முக்கியம் இல்லையா அப்படின்ற ஒரு கேள்வி எழுந்தது. இதனை தொடர்ந்து அவங்க அதுக்கப்புறம் என்னாச்சு அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா கண்டுக்கவே இல்லை. ஐந்து மாநில தேர்தலில் வந்து ஈடுபட்டு கொண்டிருந்தார்கள். அதுல தன்னால எல்லாம் முடியும் அப்படின்ட்டு நினைச்சிட்டு இருந்த நிலையில மிகப்பெரிய ஒரு தோல்வியை காங்கிரஸ் தழுவியது. அப்ப அதாவது வாக்கு சதவீதத்தின் அடிப்படையில மக்கள் மனங்களில் காங்கிரஸ் இடம்பெற்றது அப்படின்றதுல எந்தவித சந்தேகமும் கிடையாது. இருந்த போதும் நம்ம சீட்ஸா பார்க்கும் பொழுது, அதை தொகுதி பங்கீடா பார்க்கும் பொழுது அதுல காங்கிரஸுக்கு பின்னடைவு தான். இந்த தவற இந்த நாடாளுமன்றத்துல காங்கிரஸ் செய்யவே கூடாது அப்படின்றதான் அனைத்து மக்களினுடைய எதிர்பார்ப்பா இருந்தது. முக்கியமா சொல்லணும்னா அரசியல் விமர்சகர்கள் இதை தான் விரும்பினாங்க அப்படின்ட்டு கூட சொல்லலாம். காங்கிரஸ் வந்து இப்ப திருந்திருச்சு, அதோடு மட்டுமல்லாது ஒரு புதிய பாதையை உருவெடுக்கும் காங்கிரஸ் அப்படின்ட்டு. அப்ப அவருடைய நோக்கம் என்னன்னா பிஜேபியை வீழ்த்துவது இப்போதைக்கு இருக்கிற நிலைமையில கைகூடி வர ஒரு விஷயம்தான். அந்த விஷயத்த இருக்கக்கூடிய மாநில கட்சிகளை ஆதரித்து தான் அவர்களால் பண்ண முடியும். இப்ப தமிழ்நாட்டை எடுத்துக்கிட்டா நீங்க திமுகவோட, அந்த மாதிரி கேரளாவில், இந்த பக்கம் நீங்க கர்நாடகாவில் இருக்கீங்க, ஓகே, இப்போ தெலுங்கானாவில் வந்துட்டீங்க, சரிங்களா. இப்போ ஆந்திராவில் புதுசாக ஷர்மிளா அவர்கள் இணைந்திருக்காங்க, இப்போ அவர்களோட கூட்டணி வைக்கலாம், கை கொடுக்கலாம். அவங்க உங்க கட்சியிலே இணைஞ்சிட்டாங்க, இன்னும் உங்களுக்கு அது கூடுதல் பலம். அப்போ மேற்கு வங்கத்தில் மம்தா, டெல்லி இல்லை பஞ்சாப் போன்ற இடத்துல எடுத்துக்கிட்டிங்கன்னா கெஜ்ரிவாலினுடைய ஒரு ஆதரவு என்பது மிகப்பெரிய அளவில் பார்க்கப்படும். நீங்கள் உத்தரப்பிரதேசத்தை எடுத்தீங்கன்னா அகிலேஷ் யாதவ் போன்றவர், பீகார் எடுத்துட்டிங்கன்னா நீங்கள் நிதிஷ். அப்போ இந்த இந்த இடங்கள்ல அவங்க எல்லாமே மிகப்பெரிய ஒரு பலத்தோட இருக்காங்க. இப்போ போன தடவை பாஜகவோட கூட்டணி இருந்த ஒரு சில பேர் இந்த தடவை இல்லை அப்படின்றது பாஜகவிற்கு மிகப்பெரிய ஒரு பின்னடைவு. அப்ப பிஜேபி அந்த இடங்கள்ல மிக கடுமையாக போட்டியிடக்கூடும் அப்படின்றது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். இப்ப இந்த டைம் அவங்க உங்க கூட இருக்கும் பொழுது, அவர்களோட நீங்க கைக்கு இருக்கும் பொழுது இன்னும் அது உங்களுக்கு கூடுதல் பலத்தை கொடுக்கும். இப்ப இதன் அடிப்படையில எப்படியாவது ஹிந்தி ஹாட்லைன்னு சொல்லக்கூடிய பல்வேறு இடங்கள்ல உங்களால வெற்றி பெற வாய்ப்பு இருக்கு அப்படின்றது பிரகாசமா இருக்கு. இப்ப இந்த மாதிரி டைம்ல இங்க இருக்கக்கூடிய இந்தியா கூட்டணிக்குள்ளேயே ஒரு பிரிவு ஏற்பட்டா அது என்னவா இருக்கும் அப்படின்றது ரொம்ப முக்கியம். அந்த பிரிவு யாரால் ஏற்படுகிறது, இல்ல என்ன சொல்றாங்க அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா, அதாவது மம்தா பானர்ஜி அவர்கள் தான் அந்த பிரிவை ஏற்படுத்துறாங்க அப்படின்ற ஒரு குரல் இந்தியா கூட்டணிக்குள்ள இருந்து இப்ப எழுந்திருக்கு. அது இந்தியா கூட்டணியில இருக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சியிலிருந்து எழுந்திருக்கு அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த குரலை எழுப்பியது யார் அப்படின்ற ஒரு கேள்விக்கு உட்படுத்தும் பொழுது ராகுல் காந்தி சொன்னாரா, இல்ல மல்லிகார்ஜுன கார்கே சொன்னாங்களா, இல்ல சோனியா காந்தி சொன்னாங்களா, இல்ல மூத்த தலைவர்கள் யாருன்னா சொன்னாங்களா அப்படின்ட்டு கேட்டா அதையெல்லாம் இல்லை. நான் முதல்ல சொன்ன மாதிரி எப்படி முதல் பொதுக்கூட்டம் மத்திய பிரதேசத்தில் இருக்கக்கூடிய அங்க இருக்கக்கூடிய உள்ளூர் தலைவர்களால் ரத்து செய்யப்பட்டதோ, அதே போல மேற்கு வங்கத்தில் காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவராக இருக்கக்கூடிய சௌத்ரியால தான் இந்த கூற்று என்பது சொல்லப்படுகிறது. அதாவது இன்னும் அவர் ஒருபடி மேல போயிட்டு கூட சொல்றாரு, மம்தா அவர்கள் மோடிக்கு வேலை செய்து கொண்டிருக்கிறார் அப்படின்ற ஒரு கோடை அவர் போடுறார். எதன் காரணமா அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா மம்தா பானர்ஜி அவர்கள் இந்தியா கூட்டணிக்குள்ள வருவதற்காக பல்வேறு முயற்சிகள் எடுக்கப்பட்டது. இன்கேஸ் அவங்க வரமாட்டாங்க அப்படின்ட்டு கூட நினைச்சோம். ஆனா அவர்கள் இந்தியா கூட்டணி வந்து சேர்ந்தாங்க. சேர்ந்ததோடு மட்டுமல்ல, மம்தா அவர்களால் பிரிஞ்சு போவாங்களா அப்படின்ட்டு எதிர்பார்க்கப்பட்ட நிலையில மோடி அவர்கள் சொன்ன நிலைமையில கூட இல்லை, இவங்களாம் பிரிஞ்சிருவாங்க அப்படின்னும் பொழுது மம்தா மீது தான் மிகப்பெரிய ஒரு குறி என்பது இருந்தது, பிரிஞ்சிருவாங்களோ பிரிஞ்சிருவாங்களோ அப்படின்ட்டு. ஆனா அவர்கள் தான் பொதுக்கூட்டத்திலலாம் மிகப்பெரிய ஒரு முன்னெடுப்புகளை முன்னெடுத்து மல்லிகார்ஜுன கார்கேவை பிரதமர் வேட்பாளராக அறிவிச்சதே அவங்கன்னு கூட சொல்லலாம். இப்ப அதற்கான நோக்கங்கள் என்னவா கற்பிக்கப்படுகிறது அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா, மல்லிகார்ஜுன கார்கேவின் மூலமாக தலித் தொகுதிகளில் தங்களுடைய வாக்குகள் என்பது இன்னும் அதிகரிக்கக்கூடும். அப்ப அந்த கணக்கின் அடிப்படையில தான் வந்து மல்லிகார்ஜுன கார்கே பிரதமர் வேட்பாளராக இங்க இருக்கக்கூடிய மம்தாவால முன்னிறுத்தப்பட்டார் அப்படின்னு சொன்னாங்க. அப்ப அதனை தொடர்ந்து கெஜ்ரிவால் அவர்களும் என்ன சொன்னார் அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா, ஓகே இதை நான் வந்து சம்மதிக்கிறேன் அப்படின்ட்டு தான் அவர் சொன்னார். எந்த ஒரு எதிர்ப்பும் சொல்லலை. இப்போ மல்லிகார்ஜுன கார்கே அப்படின்னும் பொழுது எந்த எதிர்ப்பும் வரல. இது தொடர்பாக பார்க்கும் பொழுது இல்ல காங்கிரஸ்குள்ள இதுக்கு ஒரு சில பேருக்கு வந்து கொஞ்சம் முரண்பாடா இருந்துச்சு அப்படின்னு சொன்னாங்க. எல்லா எந்த கட்சியா இருந்தாலும் ஒரு சில தலைவர்களை முன்னெடுக்கும் பொழுது ஒரு சில பேருக்கு வந்து அனுதாபம், ஒரு பார்ஷியாலிட்டி இருக்குதான் செய்யும், இல்லை அதை வந்து ஏத்துக்க முடியாதான், அது நம்ம மறுக்க முடியாது. அப்படி இருக்கக்கூடிய நிலையில மம்தா இந்த அளவுக்கு செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடிய நிலையில இன்னொரு விஷயத்தையும் சொன்னாங்க. அதாவது தொகுதி பங்கீடு என்பது ரொம்ப முக்கியம். தொகுதி பங்கீடு நம்ம எப்படி பிரிக்கணும் அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, மாநிலங்கள்ல இருக்கக்கூடிய கட்சிகளுக்கு அதிகப்படியான இடங்கள் என்பதை ஒதுக்க வேண்டும், நீங்க அந்த இடங்கள்ல குறைவாக தான் போட்டிட வேண்டும், அப்ப அவர்களுக்கு முன்னுரிமை அளிக்க வேண்டும் அப்படின்றது ரொம்ப முக்கியம். காங்கிரஸ் எங்கெங்கெல்லாம் வலிமையா இருக்கும் அந்த இடத்துல நாங்க விட்டு கொடுக்குறோம், நாங்க வந்து தொகுதி பங்கீடு கேட்க மாட்டோம், நாங்க அந்த அழுத்தத்தை கொடுக்க மாட்டோம் அப்படின்ட்டு சொன்னாங்க. அப்ப இதோட மட்டுமல்லாது இந்த தொகுதி பங்கீடை எப்ப முடிக்கணும் அப்படின்ற ஒரு வரையறையும் வச்சாங்க. ஏன்னா ஏப்ரல் இல்லை மேவுல எலெக்ஷன் என்பது நடைபெற உள்ளது. அப்படி இருக்கக்கூடிய நிலையில மம்தா சொன்னது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, டிசம்பருக்குள்ளே இந்த தொகுதி பங்கீடை முடிச்சிருங்க அப்படின்ற ஒரு அழுத்தத்தையும் அவங்க வந்து கொடுத்தாங்க. இப்ப அது தொடர்பா வந்து பேச்சுவார்த்தைகள் நடந்த பொழுது என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா, காங்கிரஸ்க்கு வெறும் ரெண்டு சீட்டு தான் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க எங்க மேற்கு வங்கத்துல. அப்ப இது எந்த மாதிரியான நிலையை எட்டிருக்கு அப்படின்றது நமக்கு நல்லாவே தெரியுது. இப்ப இது தொடர்பாக தான் சௌத்ரி அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்ட்டு பாத்தீங்கன்னா, அதாவது மேற்கு வங்கத்துல மம்தாவினுடைய துணையே எங்களுக்கு தேவையில்லை, மம்தாவினுடைய துணை இல்லாமலே நாங்கள் வந்து வெற்றி பெறுவோம், காங்கிரஸ் கட்சி அந்த இடத்த தனித்து போட்டியிடும், மம்தா கிட்ட கூட்டணியில் இருக்கணும்லாம் அவசியம் இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. அதோடு மட்டுமல்லாது மம்தா அவர்கள் மோடிக்கு வேலை செய்து கொண்டிருக்கிறார், அவர் தொடர்ந்து அவ்வாறு தான் இருந்து கொண்டிருக்கிறார், அதனால தான் அப்படி பேசிட்டு இருக்கார் அப்படின்ட்டு ஒரு குற்றச்சாட்டையும் அவர் மீது வைத்துள்ளார் அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இப்ப இது தொடர்பாக இன்னும் ஆராயக்கூடிய ஒரு விஷயமாக தான் இருந்து கொண்டிருக்கிறது. ஏன்னா வெறும் ரெண்டு சீட் அப்படின்றது ஏற்றுக்கொள்ளப்படும்படியா இருக்கா அப்படின்ட்டு கேட்டா அது பரிசீலனைக்கு உட்பட்டதுதான். இப்ப இப்படி இருக்கக்கூடிய நிலையில உடனடியாக அங்க இருக்கக்கூடிய மாநில தலைவர் இல்ல மம்தா அவர்கள் மோடிக்கு வேலை செய்யறாரு, இல்ல மம்தாவினுடைய துணையே தேவையில்ல, மம்தாவினுடைய துணை இல்லாமல் நாங்கள் வெற்றி பெறுவோம் அப்படின்ட்டு சொல்வது அதையும் பரிசீலனைக்கு உட்படுத்தணும் அப்படின்றது ரொம்ப முக்கியம். ஏன்னா இந்த மாதிரியான வார்த்தைகள் வெளியே வரும் பொழுது அது மேலும் பிரிவு ஏற்படுத்தக்கூடும் அப்படின்றதுல எந்தவித சந்தேகமே இல்லை. இப்ப இதை உடனடியாக மேல்மட்ட தலைவர்கள் உட்புகுந்து மத்திய அளவுல இருந்து அது தொடர்பான பேச்சுவார்த்தை என்பதை நடத்த வேண்டும். வாங்க உட்காந்து பேசுங்க, எத்தனை சீட் உங்களால் தர முடியும், இந்தந்த இடத்துல நாங்கள் வந்து வலுவா இருக்கோம் அப்படின்ட்டு ஒரு சில இடங்களை பேசி முடிவெடுக்கிறது ரொம்ப முக்கியம். ஏன்னா மேற்கு வங்கத்தை பொறுத்த வரைக்கும் மம்தா அவர்களுடைய திரிணாமுல் காங்கிரஸ் இல்லை காங்கிரஸ், அப்புறம் இடதுசாரிகள் வேற இருக்கு, இடதுசாரிகளும் கூட்டணியில் இருக்காங்க, அவர்களுக்கான ஒரு பங்குன்னு இருக்குது. இப்போ இது இன்னும் முரண்பாட்டிற்குரிய ஒரு விஷயமா இருக்கு, எந்த அளவுக்கு அது தொகுதி பங்கீடாகும் அப்படின்றது. அப்ப இது இது பிரிவுக்கு உட்படுத்தப்படுமா அப்படின்ற ஒரு கேள்வி ஏற்படும் பொழுது இது பிஜேபிக்கு சாதகமான ஒன்றாக தான் உருவாகுமே தவிர இவர்களுக்கு உண்டான ஒரு தீர்வை கொடுக்குமா அப்படின்ட்டு கேட்டால் கொடுக்காது. இது தொடர்பாக மேலும் ஆராயப்பட வேண்டியது என்பது இன்னும் கருத்தில் கொள்ள வேண்டும். இதை வந்து காங்கிரஸ் இந்த தவற்றை மீண்டும் செய்யக்கூடாது அப்படின்றது மிக முக்கியமான ஒரு விஷயம். இது தொடர்பாக நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத நம்முடைய கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து நம்ம சேனலோட இணைந்திருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.